யார் இந்த ராபர்ட் பிரீவோஸ்ட்? சிகாகோவிற்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு? லத்தீன் அமெரிக்காவில் நீண்ட காலமாக மிஷனரியாக இருந்த கார்டினல் ராபர்ட் பிரீவோஸ்ட் கத்தோலிக்க திருச்சபையின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபை தலைமை மத குருவாக இருந்த போப் பிரான்சிஸ் காலமானதை தொடர்ந்து அடுத்த தலைவர் பற்றிய நடைமுறைகள் தொடங்கிய பின்னர் புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பிறகு அவர் ஆற்றிய முதல் உரையில், உங்கள் அனைவருக்கும் அமைதி உண்டாகட்டும். எங்களை ஆசிர்வதித்த போப் பிரான்சின் பலவீனமான ஆனால் எப்போதும் துணிச்சலான குரலை நாங்கள் இன்னும் எங்கள் காதுகளில் கேட்கிறோம். கடவுளுடன் ஒன்றுபட்டு கைகோர்த்து ஒன்றாக முன்னேறுவோம் என்றார். அமெரிக்காவின் சிகாகோவைச் சேர்ந்த அறுபத்து ஒன்பது வயதான ராபர்ட் பிரான்சிஸ் பிரீவோஸ்ட் போப் பதவியை வகிக்கும் முதல் அமெரிக்கர் ஆவார். ஆனால் பெருவில் மிஷனரியாக பல ஆண்டுகள் கழித்ததால் லத்தீன் அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு கார்டினலாகவும் கருதப்படுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிகாகோவில் ஸ்பானிஷ் மற்றும் பிராங்கோ இத்தாலிய வம்சாவளியைச் சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்தவராவார். போப் லியோ பென்சில்வேனியாவில் உள்ள வில்லனோவா பல்கலைக்கழகத்தில் கணிதத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். மேலும் சிகாகோவின் கத்தோலிக்க இறையியல் ஒன்றியத்தில் இறையியல் டிப்ளமோ பெற்றிருக்கிறார். மேலும் அவர் பெருவின் ட்ரூஜிலோவில் உள்ள செமினரியில் நியதி சட்டத்தை முடித்திருக்கிறார். போப் லியோ அமெரிக்கா மற்றும் பெருவின் இரட்டை குடியுரிமையையும் கொண்டிருக்கிறார். அவர் உள்ளூர் திருச்சபை போதகராகவும் பெருவின் ட்ரூஜிலோவில் உள்ள ஒரு செமினரியில் ஆசிரியராகவும் பத்து ஆண்டுகள் பணியாற்றினார். பின்னர் மற்றொரு பெருவியன் நகரமான சிக்லாயோயின் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். அங்கு அவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை பணியாற்றியிருக்கிறார். போப் லியோ உலகம் முழுவதும் பரவியுள்ள அகஸ்டீனிய சபையை சேர்ந்தவர். அவர் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அதன் முந்தைய ஜெனரலாக அந்த சபையை வழிநடத்தினார். பிஷப் வேட்பாளர்களை மதிப்பிடுவதற்கும் புதிய நியமனங்களுக்கான பரிந்துரைகளை வழங்குவதற்கும் பொறுப்பான ஆயர்களுக்கான டிகாஸ்டரியின் தலைவராக அறுபத்து ஒன்பது வயதான அவரை மறைந்த போப் பிரான்சிஸ் நியமித்தார். அவர் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பேராயரானார். சில மாதங்களுக்குள் போப் பிரான்சிஸ் அவரை கார்டினலாக ஆக்கினார். பிரீவோஸ்ட் டென்னிஸ் விளையாட்டின் ரசிகர் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே அவர் இந்தியாவிற்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு சென்றிருப்பது தற்போது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பொள்ளாச்சியில் உள்ள ஒரு பள்ளிக்கு அவர் வருகை தந்ததாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாவது முறையாக கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகே ஊத்துக்குளியில் உள்ள செண்பகம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிக்கு அவர் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பள்ளி சிகாகோவை தலைமையிடமாக கொண்ட அகஸ்டியன்களால் நடத்தப்படுகிறது. இந்த பள்ளியின் வாசலுக்கு முன்னால் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதேபோன்று கேரளாவின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மரியபுரம், ஆலுவா மற்றும் கொச்சி மாவட்டத்தில் உள்ள உட்கொச்சிக்கு அவர் சென்றிருக்கிறார்.